திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் முருகனின் ஆறுபடை வீடுகளில் முதல் படை வீடாக திகழ்கின்றது. இந்த கோவில் மதுரைக்கு தென்மேற்கில் சுமார் 8 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள திருப்பரங்குன்றம் என்னும் ஊரில் உள்ளது. இங்குதான் முருகன் தெய்வானையை திருமணம் செய்து கொண்ட நிகழ்வு நடந்ததாக புராணங்களில் தெரிவிக்கின்றன. கோவிலில் முருகன் மணற்கோலத்தில் காட்சி தருகிறார். முருகப் பெருமான் என்றாலே அரசனை அழித்த வீரத்திற்கோலம் தான் நினைவுக்கு வரும். அப்படிப்பட்ட முருகப்பெருமான் ஆறுபடை வீடுகளிலும் அருள்பவன். அந்த ஆறு படை வீடுகளில் ஐந்தாம் படை வீடுகளில் சூரத் சம்கார பெருவிழா நடைபெறும். அதிலும் ஒரு படை வீட்டில் ஓர் ஆண்டில் 3 முறை சூரத் சம்கார வைபோகம் நடைபெறும் என்னும் தகவல் பலருக்கும் வியப்பை தரும். பலருக்கும் வியப்பை தருவது அந்த தலம் எது தெரியுமா? அதுதான் மதுரையில் அமைந்திருக்கும் திருப்பரங்குன்றம் ஆகும். முருகப்பெருமானின் ஆறு படை வீடுகளில் முதலாவது படை வீடாக திகழ்வது திருப்பரங்குன்றம். ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் முருகப்பெருமான் தெய்வானையை திருமணம் செய்து கொண்ட தலம். ஆறு படை வீட்டு முருகப்பெருமான் கோவில்களில் இக்கோயில் அளவில் பெரியதாகவும் லிங்க வடிவில் இருக்கும் இம்மலையை பற்றி சைவ சமய குரவர்களில் சுந்தரமூர்த்தி நாயனார், திருஞான சம்பந்த பெருமான் ஆகியோர் இவ்வூருக்கு வந்து ஆலய வழிபாடு செய்து பதிகலங்கள் பல பாடியுள்ளனர் என அறியப்படுகிறது. சங்க கால புலவரான நக்கீரர் இத்தலத்து முருகப்பெருமானை வழிபட்டு தனது குறையை நீக்கிக் கொண்டு திருத்தலம் இந்த தலத்தின் பெருமையை மற்றும் சிற்பங்களை சொல்லிக் கொண்டே போகலாம். அருணகிரிநாதர், பாம்பன் சுவாமிகள், திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்கவாசகர் ஆகியோரால் பாடப்பட்ட தலம். மதுரைக்கு அருகில் உள்ள திருப்பரங்குன்றம் முருகப்பெருமானின் ஆறு படை வீடுகளில் முதல் படை வீடு என்ற பெருமையை கொண்டது. தல வரலாறு. தங்களை துன்புறுத்திய சூரபத் மணியிடம் இருந்து காக்கும்படி தேவர்கள் சிவபெருமானிடம் வேண்டினர். அவர் தனது நெற்றிக்கண்ணில் இருந்து 6 பொறிகளை உண்டாக்கி அதிலிருந்து ஆறுமுகன முருகப்பெருமான் தோன்றினார். முருகன் பொறிட்டு அவனை மயிலாகவும் சேவலாகவும் மாற்றிக் கொண்டார். தங்கள் குலத்தை காக்கதற்கு நன்றி கடனாக இந்திரன் தனது மகள் தெய்வானையை முருகனுக்கு திருமணம் செய்து கொண்டார். அதனை தெய்வங்களுக்கும் தேவர்களுக்கும் ரிஷிகளும் வந்து முருகன் தெய்வானையை திருமணத்தை நடத்தி வைத்த தலம்தான் திருப்பரங்குன்றம். ஒரு சமயம் சிவபெருமான் பார்வதிக்கு பிரணவ மந்திரத்தை உபதேசம் செய்தார். இதை மடியில் அமர்ந்திருந்த முருகன் கேட்டுவிட்டார். பிரணவ மந்திரம் என்பது ஒரு குருவால் கற்பிக்கப்பட வேண்டியது. இதை முருகன் தவறுதலாக கேட்டதால் சிவனின் கோபத்திற்கு ஆளானார். இந்த தலத்திற்கு வந்து தவம் புரிந்து முருகனுக்கு சிவனும் பார்வதியும் காட்சி தந்து மன்னிப்பு வழங்கினார். தலப்பெருமை. 6 படை வீடுகளில் முருகன் இங்கு மட்டுமே திருமண கோலத்தில் அமர்ந்த நிலையில் அருள் பாலிக்கிறார். குடைவரை கோவில் என்பதனால் மூலவரான சுப்பிரமணியருக்கும் புனுகும் மட்டுமே சாற்றப்படுகிறது. முருகன் கோவில்களிலேயே வேலுக்கு அபிஷேகம் நடைபெறும் தலம் இது மட்டுமே. வேலுக்கு அபிஷேகம் முடிந்த பிறகே பிற பூஜைகள் நடத்தப்படுகின்றன. தொடர்ந்து ஏதாவது ஒரு கிழமையில் வேலுக்கு பால் அபிஷேகம் செய்து வழிபட்டால் நிச்சயம் வேலை கிடைக்கும்.